எங்களை வந்து நம்ம உழைச்சி வந்து நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம பிள்ளைகளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை வந்து நியமன செயற்குழு போட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து நாடகம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 8 பேர் சேர்ந்து படித்தாங்க. அதில் வந்து நான் ஒரு கூடுன கூட்டத்துக்கு போகிறதுக்கு எனக்கு வெக்கப்படுவேன் நான்.
மதுரையில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பரிச்சயமானவர், மதுரை நாடக நடிகர். தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு வாக்களிக்கும் உரிமை உள்பட அனைத்தும் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் அங்கே எப்போது போனீர்கள்?
இந்த 10 பேருக்கு நல்ல பேர் வாங்கணும். இந்த நடிகர் இல்லாட்டா அந்த ஒரு ஆள் வரலைன்னா 10 பேர் பிழப்பு வீணாக போயிடும்.
ஆமாம்.
ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து இந்த நாடக உலகத்துக்கு ரொம்ப மிக பின்தங்கி போயிடுவாங்க.
Pasakara Madurai YouTube channel நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். பழம்பெரும் நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் மதுரை நாடக நடிகர் சங்கத்தின் பொருளாளரும் SP கோட்டை SM Kalimuthu அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தங்களை பற்றி சுய விமர்சனம், தங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்த ஊர், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி சரி, சார், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் சோனைப்பிரியான்கோட்டை கிராமத்தில் பிறந்த எங்களது தகப்பனார் பெயர் வந்து முனியசாமி, அம்மா பெயர் குருவம்மாள் ஆகிய இருவருக்கும் பிறந்த SM Kalimuthu ஆகிய நான் ஒரு சாதாரண விவசாய குடிமகனாக பிறந்தவன். ஆகவே 1990ஆம் ஆண்டு எங்கள் ஊரில் ஒரு நாடகம் எனக்கு ஆசிரியர் ஏனாதியை ரத்தினம் தேவருடைய மகன் திருஞானசாமி அவரிடம் தானாவதி பிள்ளை வேஷம் ஏற்று ஒரு சிறிய வேஷத்தில் படித்து மக்கள் இடத்துல எங்கள் கிராமத்தில் எங்கள் காளித்தாய் ஆசியோடு பேரோடும் புகழோடும் இருந்து வந்தோம். அது சமயம் நாளாக நாளாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் போகவும் மதுரை மீனாட்சி ஆலயத்துக்கு வந்தோம்.
துறைக்கு வர வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
எங்கள் ஊரில் வந்து ஒரு கலை சிறந்த ஒரு SP கோட்டம்ங்கிற ஒரு கிராமத்தில் கலை சிறந்த ஊர். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்பாகவே எங்கள் ஊரில் நாடகம் படித்து பெரிய பெரிய ஆண்கள் வந்து பெண்கள் வேஷம் போட்டு அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்து ஒரு கலை சிறந்த SP கோட்டை கிராமம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கத்தக்கன இருக்க 89ஆம் வருஷம் பஞ்சமாக ஏற்பட்டதுமா, உலகத்தில் மழை இல்லாமல் ரொம்ப பஞ்சமாக போச்சு. அப்போ சீமக்கருவை மரம் வெட்டுறதுக்காக வேண்டி பரமக்குடி பக்கத்தில் ஆய்க்குடிங்கிற ஊரில் வந்து வேலை பார்த்துக்கிறோம். அப்படி இருக்கிற நேரத்தில் வீட்டில் வந்து மனைவி எல்லாம் அங்கே மனைவி குழந்தை ஒரு பொண்ணு அது அங்கே வீட்டில் இருந்தாங்க. பார்ப்பதற்காக வீட்டுக்கு ஊருக்கு சொந்த ஊருக்கு வந்தேன். இங்கே ஊரில் வந்து நாடகம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 8 பேர் சேர்ந்து படித்தாங்க. அதில் வந்து நான் ஒரு கூடுன கூட்டத்துக்கு போகிறதுக்கு எனக்கு வெட்கப்படுவேன் நான். அப்படியாக கொஞ்ச நேரத்தில் நான் போய் பார்க்க போனதுக்கு வந்து எங்கள் அம்மா கூட பிறந்த பெரியம்மா மகன் அவர் இந்த வேஷம் போட்டு அவர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளே. நான் போய் ஐயா பார்த்துக்கிருந்தேன். அப்போ அவர் சொல்லுவார், இந்த எங்கள் சின்னம்மா பையன் வந்துட்டேன், இவனுக்கு இந்த வேஷம் கட்டுங்க, எனக்கு அது நல்லா தெரியலை, இவன்கிட்ட அந்த வேஷத்தை கொடுப்போம் அப்படின்னு சொன்னா பேசுனாங்க.
ஐயா, இந்த நாடகத்துறையில் வந்து நீங்கள் நீண்ட நாட்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
என்னென்ன கதாபாத்திரம் ஏற்று நடிப்பீர்கள்? எத்தனை நாடகங்கள் இது வரைக்கும் நீங்கள் நடித்துள்ளீர்கள்?
என்னென்ன நாடகம்னு சொன்னால், தானாபதி பிள்ளை வீராபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடிச்சிருக்கிறேன். ஹரிச்சந்திர நாடகத்தில் சத்தியகீர்த்திங்கிற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறேன். பள்ளி திருமணத்தில் குறிஞ்சி தலைவர் என்கிற ஒரு வேடமேற்று நடிச்சிருக்கிறேன். வர்ண பகவான் கரெக்டாக பக்த மகேஸ்வரி நாடகத்தில் வர்ண பகவான் வேஷம் நடிச்சிருக்கிறேன்.
சரி.
ஆமாம், இத்தனை நாடகங்கள் நடிச்சிருக்கிறேன். இது நடித்தது எப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3500 மேடை நடிச்சிருப்பேன்.
இப்போ நடிப்புத்துறையை தாண்டி நீங்கள் நாடக அமைப்பாளர்ன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆமாம்.
அந்த நாடகம் அமைக்கும்போது நீங்கள் இப்போ 2 மாதம் 3 மாதங்கள் முன்பு ஒரு அந்த ஊரில் உள்ளவர்கள் இந்த நபர்கள் தான் எனக்கு வேண்டும் என்று விருப்பப்பட்டு கேட்பார்கள்.
ஆ ம் கண்டிப்பாக கேட்பாங்க.
அவர்களை வந்து நீங்கள் வந்து ஏற்பாடு செய்து அவர்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்திருப்பீர்கள்.
ஆமாம்,
அவர்கள் திடீரென்று அதில் ஒரு நபர் வரவில்லை என்றால் அப்போது நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கா? அந்த மாதிரி அதை நீங்கள் எப்படி அதை வந்து அதை சரி செய்ய முடியும்?
சரி செய்ய முடியும்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
வாஸ்தவமான வார்த்தைகள் இது உண்மைதான். ஒரு வருஷத்துக்கு முன்னே நான் நாடகம் அட்வான்ஸு கொடுத்துருக்கோம். ஊர் மக்கள் நல்ல நடிகர் வேணுமென்று கேட்பார்கள். அதை பதிவு செய்து வச்சிருப்போம். அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னே கிளம்புற அன்று என்ன செய்வாங்க, எங்கள் அம்மாவுக்கு முடியலை, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு முடியலை, எங்கள் மாமாவுக்கு முடியலை, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருக்குது, வர முடியலைன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து வேணும்னு சொல்கிறாங்களா, இது உண்மை இல்லாமல் பொய்யை சொல்கிறாங்கன்னு அக்கம் பக்கத்தில் விசாரிப்போம். இது உண்மையாக தெரிஞ்சிட்டால் இது மாற்று ஏற்பாடு உடனே வெளியூர் சங்கங்களோ இங்கே எங்கேயோ நாடகம் போடாமல் காலண்டர் போடாமல் வீட்டில் இருப்பாங்க, அவங்கள தொடர்பு கொண்டு, ஏன்னா கிராமத்துலேயும் நல்ல பேர் வாங்கணும், இந்த 10 பேருக்கு நல்ல பேர் வாங்கணும். இந்த நடிகர் இல்லாட்டா அந்த ஒரு ஆள் வரலைன்னா 10 பேர் பிழப்பு வீணாக போயிடும்.
ஆமாம்.
என்னையும் ஊரில் மிக தாழ்வு குறைவாக பேசிடுவாங்க. அதனால் எப்படின்னாலும் இதுவரையிலும் காளிமுத்து நாடகம் கெட்ட பேர் வாங்கினது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நான் போன இடத்துகளில் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அடுத்த வேறு ஏற்பாடு செஞ்சு கண்டிப்பாக அதை சிறப்பாக செஞ்சு வந்து நடத்திடுவேன்.
சரிங்கய்யா.
சொல்லுங்க.
இப்போ வந்து நீங்கள் மதுரையில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பரிச்சயமானவர் மதுரை நாடக நடிகரில்.
ம் ம்
தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு வாக்களிக்கும் உரிமை உள்பட அனைத்தும் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் அங்கே எப்போது போனீர்கள்?
ம் ம் தென்னிந்திய நடிகர் சங்கா நாங்கள் வந்து மதுரையில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சப்போஸு அப்போ வந்து சென்னையில் வந்து ராதா ரவி தான் அங்கே எல்லாமே பார்த்துக்கிருந்தார். அவர் தான் அப்போ அங்கே பொதுச் செயலாளர். சரத்குமார் சார் வந்து தலைவர், சந்திரசேகர் வந்து பொருளாளர். அப்படி இருக்கிற போது இங்கே வந்து நடிகர் சங்கத்தில், நம்ம மதுரை நடிகர் சங்கத்தில் வந்து ஆள் எடுத்தாங்க. அப்போல்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது. அங்கே எங்களுக்கு இங்கே உள்ள நபர்கள் சர்தார் பாய், ஜெயம், பிரசாத் ராஜேந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்து மதுரையில் ஆள் எடுத்தாங்க. அப்போ என்னையும் ஒரு ஆளாக 2008ஆம் ஆண்டு அதில் என்னை இப்போ ஒரு பதிவு செஞ்சாங்க. இவ்வளோ பணம் கொடுங்க, இப்போ அங்கே இப்போ சேர்ந்துங்கன்னு சொன்னாங்க. அதில் அடியன் ஒரு ஆள். அந்த நம்மெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கிற சங்கரதாஸ் சுவாமி ஆசியோடு. அப்போது இதுக்கு இடையில ஒரு தேர்தல் வந்துச்சு. அதுக்கு முன்னையெல்லாம் எத்தனையோ நேரம் போயிருப்பான் வந்திருப்பான். திருப்பி ஒரு தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்குற அவங்க அந்த தேர்தல் வந்தபோது அப்போது திரைப்பட நடிகர் இப்போ சமீபத்தில் தான் அவர் வந்து இருக்கார். திரைப்பட நடிகர் எஸ் கருணாஸ் அவர் மூலியமாக அவர் மதுரைக்கு வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இப்போ தேர்தல் அப்போ வந்து யார் இங்கே ஒரு ஆள், நம்மளுக்கு ஒரு ஆள் வேணுமான்னு சொல்லி செட் பண்ணாங்க.
ம்.
அதில் என்னைய தம்பி கண்ணாயிரமூர்த்தி அந்த வேன் உரிமையாளர் இருக்கார்ல, அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் கருணாசிடம் விட்டார். அப்போது ஆளுகள்லாம் செட் பண்ணி நாங்கள் அங்கிட்டு ஒரு பாதி, இங்கே அங்கிட்டு ஒரு பாதி, ஒரு இரு பிரிவினர் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு ஆளுகள்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த வட்டத்தில் நாங்கள் போன வட்டம் ஜெயிச்சாச்சு. நான் அந்த சொன்ன நபர்கள் பூரா ஜெயிச்சிட்டாங்க.
சரி.
நாங்கள் மட்டும் நியமன செயற்குழு உறுப்பு போட்டாங்கல்ல அவங்க, நாங்கள் மட்டும் அந்த செயற்குழு உறுப்பினரை ஜெயிக்கலை. எங்களை வந்து நம்ம உழைச்சி வந்து நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம பிள்ளைகளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை வந்து நியமன செயற்குழு போட்டாங்க.
ம்.
எங்கள் தரப்பில் உள்ள எங்கள் தரப்புக்கு பேர் பாண்டவர் அணி.
சரி.
அவங்க வந்து அது ஜெயிச்சு வந்துட்டான்.
நீங்கள் ஒரு நல்ல பாடகர் என்று கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
நாடகத்தெல்லாம் சிறப்பாக பாடுறதாக நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் இந்த நல்லா நல்லா பாடுறேன்.
அதிலிருந்து ஒரு 2 லைன் நீங்கள் பாட முடியுமா?
அந்த முத முத அந்த மீனாட்சி தாய் பாட்டு தான் எனக்கு வந்துச்சு.
எனக்கு போட்ட பாட்டு மீனாட்சி தாய் பாட்டு தான். அதுக்கு நான் ஒரு வரி இரண்டு வரி அதை பாடி அன்னை மீனாட்சி தாயே ஆனந்த ரூபிணியே, அன்னை மீனாட்சி தாயே தாயே அன்னை மீனாட்சி தாயே ஆனந்த ரூபிணியே, தின்னவர் போட்டிடும் என்ற செல்வி கேட்டி இன்பமெல்லாம் அள்ளி தருவாயே தருவாயே தருவாயே.
பாடுங்க பாடுங்க. நன்றி. நல்ல நாடகத்தை நேரில் பார்த்தது போலவே இருந்தது.
ஆமாம், ரொம்ப நன்றி. அப்புறம் அரிச்சந்த நாடகத்தில் மறுபில்லா மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்தேன் பெரியோர்களே, ஆதி மறுபில்லா தேவி மறுபில்லா கலைகளை கற்றுணர்ந்தேன் மாபெரும் சபையோரே தான் வணக்கம். தங்கியிருக்கின்ற பெரியோர்களே தங்கியிருக்கின்ற பெரியோர்களே தாளடி போற்றினேன் இச்சிறுவன், தாளடி போற்றினேன் இச்சிறுவன்.
ஐயா, 35 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள நாடகத்துறையில் அப்போ உள்ள மக்களுடைய மனநிலையும் இப்போ வந்து டிவி, சினிமா, தேட்டரு இது போன்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறையா இருக்குது. இப்போ இந்த நாடகத்துக்கு மக்களிடையே என்ன எப்படி வரவேற்பு இருக்கிறது?
நல்ல ஒரு கேள்விங்க. நாடகத்துறைக்கு வந்து இசை நாடகத்துக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லுவோம், என்றைக்குமே அழிவில்லை. ஆமாம், மக்கள் இப்போ வந்து இன்றைய தினம் அடுத்த வருஷத்துக்கு 2025க்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட 300 நாடகம் புக்காயிருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆமாம், பெரிய ஒரு சங்கரன் போட்ட ஆசையோடு மிகச்சிறந்தது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து இந்த நாடக உலகத்துக்கு ரொம்ப மிக பின்தங்கி போயிடுவாங்க. ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்க என்றைக்குமே பேரும் புகழுமாக தான் இருக்காங்க. ஆமாம், நாடகத்தில் வந்து என்றைக்குமே அழியும்னு சொல்கிற வார்த்தை அது முற்றுப்புள்ளி தான். என்னைய கேட்டால் இருக்கணும். நாடகத்தை அழிக்கவே முடியாது. இசை நாடகத்தை ஒழுக்கத்தோடு மட்டும் இருந்துட்டாங்கண்டா இதுக்கு ஆண்டாண்டு காலத்துக்கு அழிக்க முடியாத ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், நல்லா என்ன நாடகமாக இருந்தாலும் சரி, இதில் அதிகமான வள்ளி திருமண நாடகம் தான் இன்றைய தினம் ஓடிக்கிருக்கு.
ம்.
ஆமாம், வள்ளி திருமண நாடகத்தில் தான் இன்றைக்கி பார்க்குறாங்க. எத்தனை யூடியூப் வந்தாலும், எத்தனை சினிமா வந்தாலும், என்ன வந்தாலும், ஆனால் இப்போ யூடியூப் வந்ததுனால சில நபர்களுக்கு ரொம்ப பேராயிருச்சாங்க, சில நபர்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது அந்த சில நபர் புக்காயிடுச்சுட்டா புக்கு ஆகாமல் இவங்களுக்கும் சரியாக எல்லாமே நிறைவு ஆயிடுது. அவர் எந்த விதமான நடிகர்கள் வந்து ஒழுக்கம் மட்டும் இருந்தாலே போதுங்கய்யா.
ஐயா, இந்த நாடகத்துறை அழிந்து விடாமல் பாதுகாப்பதற்கு நீங்க என்னென்ன செய்ய போகிறீர்கள்?
ம் ஐயா, நாடகம் அழியாமல் பார்ப்பதற்கு டயத்தை கொஞ்சம் எங்கள் சங்கத்தில் நாங்கள் நிர்வாகிகள்கிட்ட பேசி டயத்தை கொஞ்சம் குறைச்சி ஒரு 10 மணிக்கு ஆரம்பிக்கிறத ஒரு 8, 8:30க்கு ஆரம்பித்து ஒரு 4 மணிக்கு முடிக்கிற மாதிரி வந்து ஒரு நாங்கள் சரி செஞ்சிட்டோம்னா இன்றைய தினத்துக்கு நாடகம் அழியாமல் இருக்கும்.
ம்.
இவ்வளோதான் வரவேற்பு என்றைக்கும் இருக்குங்க.
வரவேற்பு இருக்கும். சரி சரி,
அதுதான் நேரம் தான் கொஞ்சம் நேரத்தை குறைக்கணும்.
நேரத்தை குறைக்கணும்னு சொல்றீங்க.
குறைச்சிட்டால் எந்த குறையும் வராது. எல்லா மக்களுக்கும் நல்லா ஒரு நாடகத்துக்கு வரவேற்பு இருக்கிறது.
ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய pasakara madurai சேனலுக்காக வந்ததுக்காக உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா.
சரிங்க, நன்றிங்க, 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 நன்றிங்க.